வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம கந்தர் அலங்காரத்தோட மிச்சம் இருக்க ஒரு ஐம்பது பாடல்கள் இருக்குது. அதில் ஒரு இருபத்தஞ்சி பாடல்கள் வாசிக்கலாம். கூட சேர்ந்து நீங்களும் வாசிக்கிறதுனா வாசிங்க. லைவ்ல யாரையும் காணோம். யாராவது வந்தீங்கன்னா வாசிக்கலாம். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். மலையாறு கூரெழ வேல்வாங்கி னானை வணங்கியபின் நிலையான மாதவஞ் செய்குமினோ நும்மை நேடி வருத்தொலையா வழிக்குப் பொதிசோறு முற்றத் துணையுங் கண்டீர் இலையாயினும் வெந்ததேதாயினும் பகிர்ந் தேற்றவர்க்கே. ஐம்பத்தி ஓராவது பாடல். அடுத்து ஐம்பத்தி ரெண்டாவது பாடல். சிகராத்திரி கூறிட்ட வேலுஞ் செஞ்சேவலுஞ் செந்தமிழாற் பகரார்வமீ பகரார்வமீ பணிபாச சங்கிராம பனாமகுட நிகராட் சமபட்ச பட்சி துரங்க நிருப குமரா குமராட் சபட்ச விட்சோப தீர குணதுங்கனே. ஐம்பத்தி மூணாவது பாடல். வேடிச்சி கொங்கை விரும்புங் குமரனை மெய்யன்பி னாற்பாடிக் கசிந்துள்ள போதே கொடாதவர் பாதகத்தால் வாடிக் கிலேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே. ஐம்பத்தி நாலாவது பாடல். சாகைக்கு மீண்டு பிறக்கைக்கு மன்றித் தளர்ந்தவர்க்கொன் றீகைக் கெனைவிதித் தாயிலை யேயிலங் காபுரிக்குப் போகைக்கு நீவழி காட்டென்று போயக் கடல் தீக்கொழுந்த வாகைச் சிலைவளை தோண்மரு காமயில் வாகனனே. ஐம்பத்தி அஞ்சாவது பாடல். ஆங்கார ஆங்கார மும்மடங் காரொடுங் கார்பர மானந்தத்தே தேங்கார் நினை நினைப்பும் மறப்பும் அறார்தினைப் போதளவும் ஓங்காரத் துள்ளொளிக்குள்ளே முருக னுருவங்கண்டு தூங்கார் தொழும்பு செய்யாரென் செய்வார மையமா தருக்கே. ஐம்பத்தி ஆறாவது பாடல். கிழியும் படிய படியடரக் குன்றெறிந் தோன்கலி கேட்டுருகி இழியுங் கவிகற் கற்றிடா திருப்பீ ரெரிவாய் நரகக் குழியுந் துயரும் விடாய்ப்படக் கூற்றுவ னோர்க்குச்.
ஐம்பத்தி ஏழாவது பாடல். வழியுந் துயரும் பகிரீர் பகிரீர் மறந்தவர்க்கே பொருபிடி யுங்களி விளையாடும் புனச்சிறுமான் தருபடி காவல் சண்முக வாவெனச் சாற்றிநித்தம் இருபிடி சோறுகொண் கொண்டிட்டுண் டெருவினை யோமிரந்தால் ஒருபிடி சாம்பருங் காணாது மாயவுடம் பிதுவே. ஐம்பத்தி எட்டாவது பாடல். நெற்றாப் பசுங்கதிர்ச் செவ்வேனல் காக்கின்ற நீல வல்லி முற்றா தனத்திற் கினிய பிரானிக்கு முல்லையுடன் பற்றாக் கையும் வெந்து சங்கிராம வேலும் படவிழியார் செற்றார்க் கிளியவன் தேவேந்திர லோக சிகாமணியே. ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். பொங்கார வேளையில் வேலைவிட் டோனருள் போலுதவ எங்காயினும் வரும் ஏற்பவர் கிட்ட திடாமல் வைத்த வங்கார முங்கள் சிங்கார வீடு மடந்தையருஞ் சங்காத மோகெடு வீருயிர் போம தனிவழுக்கே. ஐம்பத்தி சாரி அறுபதாவது பாடல். சிந்திக்கி லேனின்று சேவிக்கி லேன்றன்றை சிற்றடியை வந்திக்கி லேனொன்றும் வாழ்த்துகி லேன்மயில் வாகனனை சிந்திக்கி லேன்பொய்யை நிந்திக்கி லேனுண்மை சாதிக்கி லேன்புந்திக் கிலேசமுங் காயக் கிலேசமும் போக்குதற்கே. அறுபத்தி ஒன்றாவது பாடல். வரையற்ற உணர் சிரமற்று வாரிதி வற்ற வற்றச் செற்ற புரையற்ற வேலவன் போதித்த வா பஞ்ச பூதமும் அற்று உரையற் றுணர்வற் றுடலற் றுயிரற் றுபாயமற்றுக் கரையற் றிருளற்றெ றெனதற் றிருக்கும் காட்சியதே. அறுபத்தி ரெண்டாவது பாடல். ஆலுக் கணிகலம் வெண்டளை மாலை அகிலமுண்ட மாலுக் கணிகலந் தன்னந் துழாய்மயி லேறுமயன் காலுக் கணிகலம் வானோர் முடியுங் கடம்புங்கையில் வேலுங் கணிகலம் வேலையுஞ் சூரனும் மேருவுமே. அறுபத்தி மூணாவது பாடல். பாதித் திருவுரு பச்சென் றவர்க்குத்தன் பாவனையைப் போதித்த நாதனைப் போர் வேலனைச் சென்று போற்றியுய்யச் சோதித்த மெய்யன்பு பொய்யோ அழுது தொழுதுருகிச் சாதித்த புத்திவந் தெங்கே யெனக்கிங்ஙன் சாதித்தன சந்தித்ததே. அறுபத்தி நாலாவது பாடல். பட்டிக்கடாவில் வருமந்தக் காவுனைப் பாரறிய வெட்டிப் புறங்கண் டாளதுவிடேன் வெய்யச் சூரனையோய் சாரி சூரனைப் போய் முட்டிப் பொருதவே வெற்பொரு மா மால்திரு முன்பு நின்றேன் கட்டிப் புறப்ப டாச புறப்பட டாசக்தி வாளென்றேன் கையதுவே. அறுபத்தி அஞ்சாவது பாடல். கெட்டுங் கடாமிசை தோன்றும் வெங்கூற்றன் விடுங்கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும் கராசலங்கள் எட்டுங் குலகிரி எட்டும் விட்டோட வெட்டாத வெளி மட்டும் புதைய விரிக்குங் கலாப மயூரத்தனே. அறுபத்தி ஆறாவது பாடல். நீர்க்குமிழிக்கு நிகரென்பர் யாக்கை நில்லாத செல்வம் பார்க்குமிடந் தந்த தந்தமின் போலுமென்பர் பசித்துவந்தே ஏற்குமவர்க்கிட வெண்ணினெங்கேனும் எழுதி எழுந்திருப்பார் வேற்குமரர்க்கு அன்பிலா அன்பிலாதவர் ஞான மிகவு நன்றே. வேற்குமரர்க்கு அன்பு இலாதவர் ஞான மிகவும் மிகவு நன்றே.
அறுபத்தி ஏழாவது பாடல். பெறுதற்கரிய பிறவியைப் பெற்று நின் சிற்றடியைக் குறுகிப் பணிந்து பெறற்கற்ற பெறக்கற்றிலேன்மத கும்பகம்பத் தருகச் சிறுகச் சங்கிராம சைல சரசவல்லி இறுகத் தழுவுங் கடகா சலபன் நிருபயனே. அறுபத்தி எட்டாவது பாடல். சாடுஞ் சமரந் தணிவேன் முருகன் சரணத்திலே ஓடுங் கருத்தை இருத்தவல் லார்க்கும் போய்ச்சகம் போய் பாடுங்கவுரி பவுரிகொண் டாடப் பசுபதிநின் றாடும்பொழுது பரமாய் இருக்கும தீதத்திலே. அறுபத்தி ஒன்பதாவது பாடல். தந்தைக்கு முன்னந் தனிஞான வாளொன்று சாதித்தருள் கந்த சுவாமியெனைத் தேற்றிய பின்னாற் காலன் வெம்பி வந்திப் பொழுதென்னை என்செய்ய லாஞ்சத்தில் வாள் வாளொன்றி னாற் சிந்தத் துணிப்பன் தண்ணிப்பருங் கோபத்ரி சூலத்தையே. அறுபத் எழுபதாவது பாடல். விழிக்குத் துணைதிரு மென் மலர்ப்பாதங்கள் மெய்ம்மை குன்றா மொழிக்குத் துணைமுரு காவெனு நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பன்னிரு தோளும் பயந்ததினி பயந்ததினி தனி வழிக்குத் துணைவடி வேலும் செங்கோடன் மயூரமுமே. எழுபத்தி ஒன்றாவது பாடல். துருத்தி எனும்படி கும்பித்து கும்பித்து வாயுவைச் சுற்றி முறித்தருத்தி உடம்பை யொருக்கிலென் னாஞ்சிவ யோகமென்னுங் குருத்தை யறிந்து முகமா ருடைக்குரு நாதன் சொன்ன கருத்தை மனத்தில் இருத்துங்கண் டீர்மூர்த்தி கைகண்டதே. எழுபத்தி ரெண்டாவது பாடல். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வேற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல்விரித் தோனை விளங்குவல்லி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனைச் சாந்துணை போது மறவா தவர்க்கொரு தாழ்வில்லையே. எழுபத்தி மூணாவது பாடல். போக்கும் வரவும் மிகவும் சாரி போக்கும் போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவுமிலா தொன்று வந்து வந்து தாக்கு மனோலயந் தானே தருமெனைத் தன்வசத்தே ஆக்கு மருமுக வாசொல் னாதிந்த ஆனந்தமே. எழுபத்தி நாலாவது பாடல். அறாப்புனை வேணியன் செய்யருள் வேண்டு மகிழ் மகிழ்ந்தன்பார் குமர குறாப்புனை தண்டையன் தாள்தொழல் வேண்டுங் கொடிய ஐவர் பராக்கரல் வேண்டும் மனமும் பதைப்பரல் வேண்டும் என்றார் இராப்பகல் அற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே. எழுபத்தஞ்சாவது பாடல். படிக்கின் நிலைபல நிலைபழத் திருநாமம் படிப்பவர்தாள் முடிக்கின் றிலைமுரு காவென் கிளைமுசி யாமலிட்டு மிடிக்கின் றிலைபர மானந்த மேற்கொள்ள விம்மி விம்மி நடிக்கின்ற நடிக்கின் றிலைநெஞ்ச மேதஞ்ச மேது நமக்கினின்றே நமக்கினிரே. எழுபத்தி ஆறாவது பாடல். கோடாத வேதனைக்கு யான் செய்த குற்றமென் குன்றெ குன்றெறிந்த தாடாள னேதென் தணிகைக் குமரன்நின் றண்டையந்தால் சூடாத சென்னியுந் நாடாத கண்ணுந் தொழாத னையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. எழுபத்தி ஏழாவது பாடல். சேல்வாங்கு கண்ணியர் வண்ணப் பயோதரஞ் சேர எண்ணி மால்வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளி மலையெனவே கால்வாங்கி நிற்குங் களிற்றான் கிழத்திக் கழுத்திற்கட்டு நூல்வாங்கி டாதன்று வேல்வாங்கிப் பூங்கழல் நோக்கு நெஞ்சே. எழுபத்தி எட்டாவது பாடல். கூர்கொண்ட வேலனைப் போற்றாம லேற்றங்கொண் டாடுவீர்காள் போர்கொண்ட காலன் உமைக்கொண்டு போமன்று பூ பூண்பனவுந் தார்கொண்ட மாதரு மாளிகை யும்பனச் சாலிகையும் ஆர்கொண்டு போவரையும் கெடுவீர்நும் மறிவின்மையே. எழுபத்தி ஒன்பதாவது பாடல். பந்தாடு மங்கையர் செங்கையர் பார்வையிற் பட்டுழலுஞ் சிந்தா குலந்தனைத் தீர்ந்தரு தீர்த்தருள் வாய்செய்ய வேல்முருகா கொந்தார் கடம்பு புடைசூழ் திருத்தணிக் குன்றினிற் குங்கந்தா இளங்குமரா அமராவதிக் காவலனே. எண்பதாவது பாடல். மாக மாகத்தை முட்டி வருநெடுங் கூற்றன் வந்தால் என்முன்னே தோகைப் புரவியிற் தோன்றிநிற் பாய்சுத்த நித்தி முத்தி தியாகப் பொறுப்பைத் திரிபுராந்தகனைத் திரியம்பகன்நீ பாகத்தில் வைக்கும் பரமகள் யானிதன் பாலகனே. எண்பத்தி ஒன்றாவது பாடல். தாரா கணமெனுந் தாய்மார் அறுவர் தருமுலைப்பால் ஆரா துமைமுலைப் பாலுண்ட பாலுணரையிற் கட்டுஞ் கட்டுஞ் சிறாவுங் கையிற் சிறுவாளும் வேலுமென் சிந்தையவே வாரா தகலந்த காவந்த போதுயிர் வாங்குவனே. எண்பத்தி ரெண்டாவது பாடல். தகட்டிற் சிவந்த கடம்பையுன் நெஞ்சை கடம்பையு நெஞ்சையுந் தாளிணைக்கே புகட்டிப் பணிய பணித்தரு ளாய்புண்ட ரீக்னண்ட முகட்டைப் பிளந்து வளர் வளர்ந்திந்த்ர லோகத்தை முட்ட வெட்டிப் பகட்டிற் பொருந் பகட்டிற் பொருந்திட்ட நிட்டூர சூர பயங்கரனே. எண்பத்தி மூணாவது பாடல். தேங்கிய அண்ட திமையோர் சிறைவிடச் சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமாள் கலாபப் புரவி மிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரன் தளந்தணிவேல் வாங்கி யனுப்பிடக் குன்றங்க ளெட்டும் வழிவிட்டனவே. எண்பத்தி நாலாவது எண்பத்தி நாலாவது பாடல். மைவருங் கண்டத்தார் மைந்த கந்தாவென்று வாழ்த்துமிந்தக் கைவருந் தொண்டனன்றி மற்றறியேன் கற்ற கல்வியும் போய்ப் பைவருங் கேழும் பதியுங் கதறப் பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போதுன் அடைக்கலமே. எண்பத்தி அஞ்சாவது பாடல். காட்டிற் குறத்தி பிரான்பதற்கே கருத்தைப் புகட்டின் வீட்டிற் புகுதன் மிகவெளி தேவிழி நாசி வைத்து மூட்டிக் கபால மூலாதார நேரண்ட மூச்சையுள்ளே ஓட்டிப் பிடித்தெங்கு மோடாமற் சாதிக்கும் யோகிகளே. எண்பத்தி ஆறாவது பாடல். வேலாயுதன் சங்கு சக்கராயுத சக்கராயுதன்விரிஞ் சன்னரியாச் சூலாயுதந்தந்த கந்த சுவாமி சுடர்க்குடுமி காலாயுதக்கொடி யோனரு யோனரு ளாய சுவ சுவச சாரி கவசமுண்டென் பாலாயுதம்வரு மோயமனோடு பகைக்கினுமே.
எண்பத்தி ஏழாவது பாடல். குமுறா சரணஞ் சரணமென் றண்டர் குழாந்துதிக்கும் அமராவதியிற் பெருமாள் திருமுக மாறுங்கண்ட தமராகி வைகுந்த னியான ஞானத போதனர்க்கிங் கெமராசன் விட்ட கடையேடு வந்தினி யென்செய்யுமே. எண்பத்தி எட்டாவது பாடல். வணங்கித் துதிக்க அறியா மனிதருட னிணங்கிக் குணங்கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய் கொடியுங் கழுகும் பிணங்கத் துணங்கை யலகைக் கொண்ட பிசிதர்தம் வாய் நிணங்க விக்கிரம வேலாயுதந் தொட்ட நிர்மலனே. எண்பத்தி ஒன்பதாவது பாடல். பங்கே ருகனெனைப் பட்டோலை பண்டுதலை தங்காலில் இட்ட தறிந்தில நோதனி வேலெடுத்துப் பொங்கோதும் வாய்விடப் பொன்னஞ் சிலம்பு புலம்பவரும் எங்கோனென் னறியினான் முகனுக் கிருவிலங்கே. எண்ப தொண்ணூறாவது பாடல். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞ்ஞான தெய்வத்தை மேதியினிற் சோலார் வயற்பொழிற் செங்கோடனைச் சென்று கண்டுதொழ நாலா யிரங்கண் படைத்தில படைத்தில னேயந்த நான்முகனே. தொண்ணூற்றி ஒன்றாவது பாடல். கருமான் மருமகனைச் செம்மான் மகளைக் களவு கொண்டு வருமா குலவனைச் சேவற்கை கோலனை வானமுய்யப் புருமா வினைசெற்றப் போர்வேலனைக் கன்னி பூகமுடன் தருமா மருவுஞ் செங்கோடனை வாழ்த்துகை கால சால நன்றே. தொண்ணூற்றி ரெண்டாவது பாடல். தொண்டர்கள் தொண்டர்கண்டின் தொண்டர்கண் டண்டிம்மொன் டுண்டின் டிருக்குஞ்சத்த ஞானமென்னுந் தண்டயம் புண்டரி கந்தருவாய் சண்டதண்டை வெஞ்ஞூர் மண்டலங் கொண்டுபண் டரண்டங்கொண்டு மண்டி மிண்டக் கண்டுருண் டண்டர்விண் டோடாமல் வேல்தொட்ட காவலனே. தொண்ணூற்றி மூணாவது பாடல். மண்கம முந்தித் திருமால் வலம்புரி யோசையந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது வேலெடுத்து திண்கிரி சிந்த விளையாடும் பிள்ளைத் திருவரையிற் கிண்கிணி யோசை பதினாலு லுலகமும் கேட்டதுவே. தொண்ணூற்றி நாலாவது பாடல். தெள்ளிய ஏனலில் கிள்ளையைக் கள்ளச் சிறுமியெனும் வள்ளியை வேட்டவன் தாள்வேட் டிலைசிறு வள்ளி வல்லை தள்ளி துள்ளிய கெண்டையைத் தொண்டையைத் தோதகச் சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. தொண்ணூற்றி அஞ்சாவது பாடல். யான்றானென்னுஞ் சொல்லிரண்டுங் கேட்டாலன்றி கெட்டாலன்றி யாவருக்குந் தோன்றாது சத்தியந் தொல்லை பெருநிலஞ் சூகரமாய்க் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினாற் சான்றாறு மற்ற தனவெளிக் கேவந்து சிந்திப்பதே. தொண்ணூற்றி ஆறாவது பாடல்.
தடக்கொற்ற வேல்மயி லேயிடத் தீரத் தனிவிடில் நீ வடக்கிற் கிரிக்க புறத்துநின் றோகையின் வட்டமிட்டுக் கடற்க புறத்துங் கதிர்க்க புறத்துங் கனசக்கர கனகசக்கரத் திடற்க புறத்துந் திசைக்க புறத்துந் திரிகுவையே. தொண்ணூற்றி ஏழாவது பாடல். சேலிற் றிகழ்வயற் செங்கோடை வெற்பன் செழுங்கலபி ஆலி ஆலித் நந்தன் பணாமுடி தாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலிற் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியை பாலிக்கு மாயனுஞ் சக்ராயுதமும் பணிலமுமே. தொண்ணூற்றி எட்டாவது பாடல். கதிதனை யொன்றையுங் காண்கின்றி லேன்கந்த வேல்முருகா நதிதனை யன்னபோய் வாழ்விலன் வாழ்விலன் பாய்நரம்பாற் பொதிந்த பொதிதனை யுங்கொண்டு திண்டாடு மாறெனைப் போத விட்ட. இன்னும் கொஞ்சம் பாடல் தான் இருக்கு. விட்ட விதிதனை நொந்து நொந்திங்கேயென் நன்மனம் வேகின்றதே. தொண்ணூற்றி ஒன்பதாவது பாடல். காவி கமலக் கழலுடன் சேர்த்தெனக் காத்தருளாய் தூவி குலமயில் வாகனனே துணை ஏதுமின்றி தாவிப் படரக் கொழுகொம் பில்லாத தனிக்கொடி போல் பாவி தனிமனம் தள்ளாடி வாடிப் பதைக்கின்றதே. நூறாவது பாடல். இடுதலைச் சற்றுங் கருதேனை போதமி லேனையன்பார் கெடுதலி லாத்தொன் றீர் கூட கூட்டியவா கிரௌஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவி யரவிச் சிறை விடுதலை பட்டது விட்டது பாச வினைவிலங்கே. நூற்றி ஒன்றாவது பாடல். சலங்காணும் வேந்தர் தமக்கு மஞ்சார்மயன் சண்டை கஞ்சார் துலங்கா நரக குழியணு கார்துட்ட நோயணுகார் கலங்கார் புலிக்குங் கரடிக்கும் யானைக்குங் கந்தனுநூ லலங்கார நூற்று நூற்றுளொருகுவி தன்கற் றறிந்தவரே. நூற்றி ரெண்டாவது பாடல். திருவடியுந் தண்டை யுஞ்சிலம் புஞ்சிலம் பூடுருவப் பொருவடி வேலுங் கடம்புந் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடி வான வதனங்க ளாறும் மலர்க்கண்களும் குறுவடி வாய்வந்த னென்னுள்ளங் குளிர குதிகொண்டவே. நூற்றி மூணாவது பாடல். ராப்பகல் அற்ற இடங்காட்டி யானிருந்து துதிக்கக் குறாப்புனை தண்டையந் தாளுற தாளரு ளாய்கரி கூப்பிட்ட நாள் ராப்படக் கொன்ற கரிபோற்ற நின்ற கடவுள்மெச்சும் பராக்கிரம வேல நிருதஞ்ச நிருதசங்கார பயங்கரனே. நூற்றி நாலாவது பாடல். செங்கேழடுத்த சினவடி வேலுந் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமலர்களும் கொங்கே தல தரளஞ் செறியுஞ்செங் கோடை குமரன் குமரலென எங்கே நினைப்பினும் அங்கேயே முன்வந் தெதிர்நிற்பேனே. அதாவது எங்கே நினைக்கிறாங்களோ அங்கேயே முன்னாடி வந்து நிற்பார். நூற்றி அஞ்சாவது பாடல். ஆவிக்கு மோசம் வருமா றறிந்துன் அருட்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றி லேன்வினை தீர்த்தருளாய் வாவித் தடவயல் சூழுந் திருத்தணி மாமலைவாழ் சேவற்கொடியுடனே யானே யமர சிகாமணியே.
நூற்றி ஆறாவது பாடல். கொல்லித்தலையில் எறும்பு போல குலையுமெனரன் உள்ள துயரை ஒழித்தருளாயொரு கோடி முத்தந் தெள்ளிக் கொழிக்குங்கடற் செந்தில் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயிலேறிய மாணிக்கமே. நூற்றி ஏழாவது பாடல் கடைசி பாடல். இது வந்து கந்தல கந்தர் அலங்காரத்தோட கடைசி பாடல். சூலம் பிடித்தெம பா பாசஞ்சுழற்றி தொடர்ந்து வரும் காலன் தனக்கொரு காலுமஞ்சேன்கடல் மீதெழுந்த ஆலங்குடித்த பெருமான் குமாரன் அறுமுகவன் வேலுந்திருக்கையு முண்டே நமக்கொரு மெய்த்துணையே. கந்தர் அலங்காரம் வாசித்து முடிச்சாச்சு. இது பார்த்தோம்னா நான் ஒரு இருபத்தஞ்சு பாடல் வாசிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வாசிக்க வாசிக்க நமக்கு முருகனோட அருளால் நூற்றி ஏழு பாடல்கள், அதாவது நேற்று ஐம்பது பாடல்கள் வாசித்தோம். இன்னைக்கு வந்து ஒரு மிச்ச பாடல்கள் எல்லாம், அதாவது ஐம்பத்தி ஏழு பாடல்கள் வாசிச்சிருக்கோம். நாளைக்கு இதே டைமில் நம்ம திரும்பவும் வேறு ஏதாவது முருகனோட பாடல்கள் வாசிக்கலாம். நன்றி. யாரும் மெசேஜ் ப சேட் பண்ணுறதுக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கு ரிப்ளை பண்ணலன்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து இதை வாசிச்சுட்டு இருக்கும்போது சிந்தனை வேறு எதுலேயும் போகிறதில்ல.